சாமியப்பனார் அவர்கள் தம்முடைய கருத்தை தெளிவாக சொன்னார்கள். வள்ளுவருடைய சித்தாந்தம் இறப்பு என்பது உலகத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான். ஆனால் இருக்கிறதே, இருக்கும் உலகத்திற்கு நாம் என்ன தீர்வு செய்ய வேண்டும் என்று அதற்காக அவர் சில வழிமுறைகளை காட்டுகிறார் என்பதாக அவர்கள் அழுத்தமாக சொன்னார்கள். அதிகம் குறளுக்குள் போகாமல் முன் பின்னால் இருக்கக்கூடிய அதிகாரங்களை இரண்டு பக்கமும் பார்த்து சிங்க நோக்காக பார்த்து அவர்கள் உரையாற்றினார்கள். சுருக்கமாக முடித்து கொண்டார்கள். அவருடைய பேராண்மையான உரைக்கு, சுருக்கமான உரைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்தான் நமக்கு உணவு படைக்கிறார். சாப்பாடு தான் முக்கியம், உணவு படைக்கிறார். அவராக விரும்பி படைக்கிறார். நாம் கேக் ஏங்க நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடு போடுறீங்களான்னு நான் கேட்போம். ஆனால் அவரை பொறுத்தளவு அப்படி இல்லை, நான் போடுறேன் அப்படிம்பார். அதுதான் அவருடைய இயல்பு. நீங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், அந்த மாதிரி நான் ஆண்டுதோறும் போட்டுறணுங்க, கவலையப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே இத்தனைக்கு ஒரு பெரிய பணக்காரர்லாம் கிடையாது. அவருடைய உள்ளம் வாழ்க. அவருடைய பெருந்தன்மைக்கு நன்றி, புலமைக்கு வணக்கம். தங்கராசு ஏதாவது பேசுறீங்களா?
இல்லை இல்லைங்க.
ஏன்னா நீங்கள் ஒரு அமைப்பில் இருக்கிறீங்க, கண்ணம்பாளையத்திலிருந்து வந்திருக்கீங்க.
இல்லை, நான் தயாரிப்பில் வரலீங்க. தயார்.
இல்லை, எங்கள் எங்கள் மன்றத்தை பற்றி சொல்லுங்களேன், என்ன நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னு சொல்லுங்களேன்.
சரி
வந்து வாங்க,
சரி சரி.
நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்கள் பண்ணது சரியா, ரொம்ப சலிப்பாக இருக்குதா, இல்லை உருப்படியாக தான் இருக்கா, உங்கள் போன்ற இளைஞருடைய கருத்துக்கள் எங்களுக்கு வேணும். வாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க. வாங்க.
நண்பர்களே, நீங்கள் என்னை விட மூத்தவர்கள், இளையவனாக இருந்தாலும் கூட எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லுவது சால சிறப்பாக இருக்கும். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற அமைப்பின் சூலூர் தெற்கு வட்டார பகுதியினுடைய தலைவராக இதுவரை காலம் பணியாற்றினேன். அதை அதோடு நம் நமக்கு வழிகாட்டியாகவும் என்னுடைய தந்தையாருடைய நண்பராகவும் இருந்தவர் ஐயா அவர்கள். அவர்கள் அந்த வகையில் நம்ம இங்கே ஏதாவது ஒரு நேரம் இருந்ததுன்னா வாங்க, எப்போ நேரம் இருக்குதோ அப்போல்லாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாம் இங்கே வந்திருக்கிறோம். இவருக்கு முதல்ல இருந்தே நம்ம இவரோட இலக்கிய சம்மந்தமாக படிக்கிற காலம், அது கடந்ததுக்கும் பிறகு பணியாற்றிய காலம், ஆசிரியர் பணியிலாம் கூட நான் தனியார் துறையில் இருந்த போதிலிருந்து இவரோடு இலக்கியம் நிறையா பேசியிருக்கிறோம். அதை மையமாக வச்சு அவர் இங்கே வந்து எதையாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போதுதான் இங்கு வந்திருக்கிறேன். இந்த அவை எந்த வகையிலே போய்கொண்டிருக்கிறது என்பதாக எனக்கு சரியாக தெரியாத போது இந்த இடம் பொருள் அறிந்து பேசுவதிலே எனக்கு இருக்கிற சிரமங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்பதனாலும் இந்த பல முந்நூறு கூட்டங்களுக்கு மேல் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு வழிகாட்டிகள். நாங்கள் மாதம் மாதம் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய அமர்வு எழுபத்தி எட்டாவது மாதமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த விதமான தடங்கள் எதுவும் இல்லாமல். அதனால் அது சிறப்பாகுது. அது அதில் பல நிகழ்ச்சிகள் வேறு வேறு வகையில் நம்ம நடத்தி கொடுக்குறோம். அது மாதிரியான நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்துகிற போது உங்களுக்கும் நாங்கள் அழைப்பு தருகிறோம். வாருங்கள், நாமும் தொடர்ந்து வருவோம். இலக்கியம், தமிழ் இவைகளெல்லாம் நம்முடைய முதுகெலும்பு மாதிரி நம்முடைய வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியது. கலையும் இலக்கியமும் நமக்கு எப்பவுமே வந்து ஒரு மகிழ்ச்சியை தரும். நம்ம எந்த சோர்வில் இருந்தாலும் சரி, எந்த கவலையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் நாம் இருந்தாலும் நம்மை அடுத்த இடத்துக்கு அழைத்து செல்வது கலையும் இலக்கியமும் தான். அப்படிதான் நான் நம்புகிறேன். ஆக அந்த அந்த கலையும் இலக்கியம் நம்மை அழைத்து செல்கிற போது அந்த அந்த இரண்டும் மக்களுக்கு பயன் தரும் வகையில் இருக்க வேண்டும். அது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இல்லாமல் கலையும் இலக்கியமும் மக்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்று கருதி தான் நாம் நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அப்படி நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நம்முடைய அன்பும் ஆதரவும் என்றும் உண்டு. இந்த அவையில் பேசுவதற்காக வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. ஒரு கருத்து சொன்னீங்க இல்லையா, கலையும் இலக்கியமும் மக்களுக்காகத்தான்.
வாழ்க வாழ்க இரண்டு.
நன்றி.
ஐயா,
ஆஹா, பாஸ்கரன் இருக்கீங்களா? எதுக்கு அங்கே அப்படியே உட்காந்துட்டீங்க?
பாட்டு பாட சொல்லுங்க.
பாட்டு இல்லாமல், உங்க பாட்டு இல்லாமல் அவையா?
இல்ல இல்ல, அவர் பாரதி பத்தி ஐயா தான் பேசுறீங்க, அவருக்கு இடைஞ்சலா இருக்க மட்டும் தான் ஒழிஞ்சுட்டேன்.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, ஒரு ஒரு நீங்கள் எவ்வளோ ஒரு நிமிஷம் பாட போகிறீங்க, பாடுங்க. நீங்கள் பாடாமல் எப்படி அவை?
அப்படி இல்லை, யாருக்கு இடையூறு?
இடையூறு இல்லை, அப்படியே இருந்தால் கூப்பிட்டுக்க மாட்டோம்ல. பாடு
பாரதியினுடைய பாடல் தான் குவளை கண்ணனை பாடினதாக எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்ற அந்த பாடல்.
பாடு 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 பாடு.
அது குமளை கண்ணனை பாடினதாக வரலாறு இருக்கிறவங்களுக்கு தெரியும். பாடுங்க, நான் பா எங்கிருந்தோ வந்தா எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், எங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணன். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். ஆ ஆ, சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திடுவான். சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திடுவான். சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைப்பான். கண்ணை இமையிரண்டும் காப்பது போல் என் குடும்பம், கண்ணை இமையிரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான். வாய்முறுத்தல் கண்டறியேன் கண்ணன். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான்.
நல்லா பேசுங்க.
இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான், இடைச்சாதி நான் என்றான். ஆ, பற்றும் மிகுந்து வர பார்க்கின்றேன், பற்றும் மிகுந்து வர பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. பற்றும் மிகுந்து வர பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான், இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான், எங்கிருந்தோ வந்தான், வந்தான் வந்தான் கண்ணா கண்ணா.